வணக்கம். இன்று ஜூன் மாதத்தின் இருபத்தைந்தாம் தேதி, இந்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளின் முக்கியமான செய்திகளோடு மன்னிக்கவும் இருபத்தி நான்காம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். ஈரான் இஸ்ரேல் யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி அறியப்படுகிறது. Donald Trump சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கிறது. ஒரு சமாதான காவலனாக, ஒரு அமைதி விரும்பியாக, அமைதியின் தூதுவனாக Donald Trump தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதுவும் இத்தனை காலம் பகிரங்க வெளியில் இஸ்ரேலை இப்படி யாரும் கடிந்தது கிடையாது. இஸ்ரேலை உத்தரவிட்டு போரை நிறுத்தி இருக்கின்றார். ஈரானையும் கண்டித்திருக்கிறார். இரண்டு நாடுகளையும் பற்றி அவரே தன்னுடைய வாக்குறுதியை வழங்கியிருக்கிறார். இவ்வாறு இரண்டு நாடுகள் சார்பாகவும் உறுதிமொழி வழங்கக்கூடிய துணிச்சலுடைய தலைவர் என்று வேறு யாரும் கிடையாது. டொனால்ட் ட்ரம்பை இத்தனை அமெரிக்க மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்ததை உலகமே கேலி செய்திருந்தது. பார்த்தால் இப்பொழுது அவர் சொன்னதை செய்பவர் போல தெரிகிறது எங்களுக்கு. இதை உறுதியாக உடனடியாக நான் சொன்னவுடன் டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர் இல்லாவிட்டால் Donald Trump சொல்வதெல்லாம் சரி என்று சொல்பவன் என்று சொல்லி என்னை முத்திரை குத்தி விடாதீர்கள். இப்போது நடக்கின்ற விடயங்களை சொல்கிறேன். எந்த நாளில் நடந்த ஒரு சில முக்கியமான விடயங்கள். இந்த பன்னிரண்டு நாள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த இந்த போர் என்று முடிவுக்கு வந்திருக்கிறது. என்னது பன்னிரண்டு நாளாக நீங்கள் கேட்டால் அத்தனை வேகமாக நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த பன்னிரண்டு நாட்களாக நடந்து வந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஏவுகணை தாக்குதல்கள் என்று முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் Donald Trump போர் நிறுத்தம் வந்து நேற்று எங்கள் நேரப்படி அதிகாலை வேளையில் இல்லாவிட்டால் இரவு வேளையில் அறிவித்த பிறகும் தொடர்ச்சியாக இரண்டு நாடுகளும் தங்களுக்கிடையில் தாக்குதலை நடத்தி இருந்தன. அதுக்கு பிறகு Donald Trump பகிரங்கமாக இரண்டு பேரையும் திட்டி தீர்த்த பிறகுதான் இந்த போர் இப்போது நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த அமைதி தொடர வேண்டும் என்று உலகமே எதிர்பார்க்கிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. இப்போதைய நிலையில் ஈரான் இஸ்ரேல் யுத்தம், ட்ரம்பின் நடவடிக்கைகள், அதுபோல ஏனைய நாடுகள் அவதானிக்கின்ற விடயங்கள் பற்றி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். உள்ளே செய்திகள். இலங்கையை பற்றிய சில முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சிஐடியினால் விசாரிக்கப்படுவார் போல தெரிகிறது. இப்போது வேறொரு சம்பவத்துக்கு அவரது வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பாக ஜனாதிபதியாக இருந்த வேளையில் அதை பற்றியும் விரிவாக பேசுவோம். இந்த தேசபந்து தென்னக்கோன் முன்னாள் போலீஸ் அதிபர், அவர் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டிருந்தாரே. ஒரு மாதத்துக்கு கிட்ட தேடியும் அவர் கிடைக்கவில்லை. இருபது நாட்களுக்கு மேலே தேடியும் கிடைக்கவில்லை. அவர் எங்கே தங்கியிருந்தார், எந்த இடத்திலே ஒளித்திருந்தார் என்பது குறித்து சரியான தகவல்கள் போலீசாருக்கு கிடைக்காமல் இருந்தது. அதுக்கு மிக பெரும் பணப்பரிசும் அறிவிக்கப்பட்டிருந்தது. தானே வந்து நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார் தேசபந்து தென்னக்கோன். டிரான் அலசின் பாதுகாப்பில் இருந்ததாக எல்லாம் சொல்லப்பட்டது. இப்போது தான் இருந்த மறைவிடம் பற்றி பல தகவல்களை தேசபந்து தென்னக்கோன் வெளியிட்டிருக்கிறார். அதை பற்றி பார்க்கலாம். வால்கர் ட்ரக் ஐக்கிய நாடுகள் சமாதான இல்லாவிட்டால் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை இப்பொழுது வந்திருக்கிறார் என்று அவரது விஜயத்தை நேற்றைய நாளில் வந்திருந்தார் என்று அவரது விஜயத்தின் முதலாவது இலங்கைக்கான பயண நாளாக அமைந்திருக்கிறது. நாளைய தினம் அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கிறார் என்ற அடிப்படையில் அதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் இப்பொழுது செய்யப்பட்டு வருகின்றன. அதேவேளை இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது அவர் கவனிக்க வேண்டிய இடமாக முக்கியமாக இருப்பது இந்த செம்மணி புதைகுழிகள் தொடர்பாக மக்களது போராட்டம் இடம்பெற்று வரவும், அதுபோல அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் தங்கள் காணிகளை பறிகொடுத்துவிட்டு அதை மீட்பதற்காக இன்றைய நாளில் நான்காவது நாளாக தொடர்ச்சியாக போராடி வருகின்ற மக்களையும் பற்றி. எனவே அந்த விடயங்கள் பற்றி இப்போது வெளிவந்திருக்கும் ஒரு சில செய்திகளை தருகிறேன். இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற சில முக்கியமான அண்மைக்கால சம்பவங்கள் பற்றிய செய்திகளும் இன்றைய நாளில் விரிவாக உங்களுக்காக வரும். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். நாங்கள் முதலில் ஆரம்பிப்பது ஈரான் இஸ்ரேல் யுத்த களத்தில் இப்பொழுது என்ன நடக்கிறது என்பது குறித்து தான். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு அமைதியான நாளாக கழிந்திருக்கிறது. ஆனால் Donald Trump இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்தும் ஈரானின் நடவடிக்கைகள் குறித்தும் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். யுத்தம் முடிந்து விட்டது, போர் முடிவுக்கு வந்துவிட்டது, ஈரான் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி தன்னிடம் இதை ஒப்புக்கொண்டு விட்டார் என்பதே Donald Trump ஆரம்பத்தில் நேற்றைய நாள் சொன்ன ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் ஈரான் இதை மறுத்திருப்பது போல தெரிந்தது. அதுக்கு பிறகு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மீண்டும் பரஸ்பர தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தன. அப்படி இருக்கும்போதுதான் இன்று Donald Trump தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே இட்ட ஒரு பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவாக அமைந்திருந்தது. Donald Trump இதை பற்றி வெளிப்படையாக தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். இஸ்ரேல் உடனடியாக இந்த யுத்தத்தை இல்லாவிட்டால் இந்த போர்கள் போர்க்களத்திலே நடத்துகின்ற தாக்குதல்களை நிறுத்து, தான் Donald Trump என்ற அமெரிக்க ஜனாதிபதியாக இதை உத்தரவிடுகிறேன் என்று உத்தரவிடுவதைப் போல அந்த விடயத்தை அவர் சொல்லியிருந்தார் ஆரம்பத்திலே. உடனடியாக இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாவிட்டால் அதன் பின்விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்கும் என்பது போன்றுதான் அவர் ட்ருத் சோஷியல் என்று அழைக்கப்படுகின்ற அந்த சமூக வலைத்தளத்திலே சொன்ன ஒரு விடயமாக அமைந்திருந்தது. Israel do not drop those bombs என்று சொல்லி அவர் உத்தரவிட்டது. அதாவது அந்த கேப்ஸ் லாக் என்று சொல்லப்படுகின்ற ஆங்கில பெரிய எழுத்துக்களில் அவர் பதிவிட்ட அந்த பதிவுகளை வைத்து பார்க்கும்போது இவர் கிட்டத்தட்ட அதட்டுகிறார், இல்லாவிட்டால் உரிமையோடு சொல்கிறார். If you do it is a major violation, bring your pilots home now என்று சொல்லி குறிப்பிட்டு தான் அமெரிக்க ஜனாதிபதி யுனைடெட் ஸ்டேட்ஸ் பிரசிடென்ட் என்று சொல்லி குறிப்பிட்டு உத்தரவிடுகிறார். மீண்டும் அந்த குண்டுகளை எறிய வேண்டாம், மீண்டும் திரும்பி வருமாறு சொல்கிறார். அதுக்கு பிறகு அடுத்த பதிவு ஒன்று எடுக்கிறார். அந்த பதிவிலே இரண்டு சமூக வலைதள பதிவுகள். ட்ருத் சோஷியல் என்பது எம்மால் பொதுவாக பொதுவாக பெரிய அளவில் பயன்படுத்தப்படுவதில்லை. Donald Trump ட்விட்டரிலிருந்து வெளியேறிய பிறகு தனக்கென்று ஒரு தனியான சமூக வலைதளம் ஒன்றை உருவாக்கியிருந்தார். அதுதான் டொனால்ட் ட்ரம்பின் வலைத்தளமாக அமைந்திருந்தது. இதிலே அடுத்த இரண்டு பதிவு வெளியிட்டிருந்தார். ஒன்று ஈரான் தொடர்பாகவும் இஸ்ரேல் தொடர்பாகவும். இது ஈரான் தொடர்பாக அவர் சொன்ன முக்கியமான விடயம், ஈரான் மீண்டும் இந்த அணு உலை திட்டங்களை மீண்டும் மீளமைக்காது, Iran will never rebuild their nuclear facilities என்று சொல்லி குறிப்பிட்டார். அதற்கு முதல் ஆறு நிமிடங்களுக்கு முதல் இன்னும் ஒரு பதிவு எடுக்கிறார். இஸ்ரேல் மீண்டும் ஈரானை தாக்காது, எல்லா விமானங்களும் மீண்டும் திரும்பும், விரும்பினால் பிளேன் வேவ், அதாவது விமானம் மூலமாக ஒரு சமாதான சமீட்சை ஒன்றை காண்பிக்கும், யாரும் காயமுற மாட்டார்கள். அதுபோல இப்பொழுது யுத்த நிறுத்தமானது அமுலில் இருக்கிறது. இரண்டு பேருக்கும் சேர்த்து அவர் தன்னுடைய நன்றியை தெரிவித்திருந்தார். Donald Trump president of the U N United States என்று சொல்லி குறிப்பிடுகிறார். எனவே Donald Trump உத்தரவிட்டு இந்த போர் முடிவுக்கு வந்ததாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா இருக்கட்டால் அப்படித்தான் இருக்கிறது போல தெரிகிறது. ஆனால் இதிலே பல பேரும் ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை ஏவி இருந்தது என்று இஸ்ரேலில் ஒரு சில இடங்கள் தாக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அது குறித்தவறியதாக Donald Trump பின்னர் சொல்கிறார். இஸ்ரேல் தன்னிடமிருந்த தான் இந்த போர் நிறுத்தம் என்று சொல்லி அறிவித்து ஒரு சில மணத்தியாலங்களில் குண்டுகளை பொழிந்ததை பற்றி ஆங்கிலத்தில் இந்த ஊடகவியலாளர் மத்தியில் Donald Trump ஆரம்பத்திலே உரையாற்றியிருந்தார். ஆரம்பத்தில் இந்த காணொலி எனக்கு பகிரப்பட்ட வேளையில் ஒரு வேளையில் எங்கேயாவது ஏஐ எடிட்டாக இருக்குமோ என்று கூட நான் யோசித்தேன். காரணம், யாரும் குறிப்பாக எந்த ஒரு அமெரிக்க ஜனாதிபதியும் இஸ்ரேலை இப்படி பகிரங்க வழியில் கடந்தது கடிந்தது கிடையாது. முதலாவது. இரண்டாவது, எந்த ஒரு அமெரிக்க ஜனாதிபதியும் இப்படி தவறான வார்த்தைகளையும் பயன்படுத்தியது கிடையாது பகிரங்க வெளியில். Donald Trump ஊடகவியலாளர்களிடம் பேசிய விடயம், தன்னுடைய அவசர ஹெலிகாப்டர் பயணத்துக்கு முதல் எவ்வாறு பகிரங்கமாக இந்த போர் நிறுத்தத்துக்கு தான் தான் காரணமாக அமைந்தார் என்று சொல்லி குறிப்பிட்ட அந்த விடயத்தை இப்போது பார்ப்போம்.
Uh, yeah, I do. Uh, they violated it, but Israel violated it too.
Are you questioning if Israel is committed to peace?
Israel, as soon as we made the deal, they came out and they dropped a load of bombs, the likes of which I've never seen before. The biggest load that we've seen. I'm not happy with Israel. You know, when, when I say, okay, now you have twelve hours, you don't go out in the first hour and just drop everything you have on them. So I'm not happy with them. I'm not happy with Iran either. But I'm really unhappy if Israel's going out this morning because of one rocket that didn't land, that was shot, perhaps by mistake, that didn't land. I'm not happy about that. You know what? We have, we basically have two countries that have been fighting so long and so hard.
இதுதான் Donald Trump குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம். ஈரானும் இந்த போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறது, இஸ்ரேலும் மீறி இருக்கிறது. தனக்கு இரண்டு பேர் குறித்தும் அவ்வளவு மகிழ்ச்சி இல்லை என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார். தனக்கு அவர்கள் நடந்து கொண்ட விதம் குறித்து மகிழ்ச்சி இல்லை என்று. டொனால்ட் ட்ரம்பின் பின்னணியை அண்மை காலமாக எடுத்து பார்த்தால் இந்த புதிய ஜனாதிபதியாக மீண்டும் Donald Trump தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து சமாதானத்துக்கு கடுமையாக உழைப்பவர் போல காண்பித்துக் கொடுக்கிறார். ஆனால் பகிரங்கமாக தான் அனைத்தையும் பேசுகிறார், வெளிச்சம் போட்டு அத்தனையும் பேசுகிறார். முன்பு கூட ஒரு தீவிரவாதி என்று அமெரிக்காவினால் முத்திரை குத்தப்பட்ட ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவர் நாய் போல சுட்டுக் கொல்லப்பட்டார், அவர் மீது வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார். இப்படி ஒரு ஜனாதிபதி இப்படி அதாவது மிக எளிதான எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்தி சொன்னது என்று எந்த ஒரு விடயமும் கிடையாது, நேரடி வார்த்தைகளை பயன்படுத்தி. அப்படி பார்த்தால் ஒரு தெருச்சண்டியர் போல அவர் பேசுவார் போல தெரிந்தது. Donald Trump அதுக்கு பிறகு பாகிஸ்தான் இந்திய நாடுகளுக்கு இடையிலான இந்த காஷ்மீர் யுத்தம் தொடர்பாக அண்மையில் இடம்பெற்ற பஹல்கம் தாக்குதலுக்கு பிறகு இடம்பெற்ற யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்தது தானே, இரண்டு நாட்டின் தலைவர்களுடன் தான் பேசியிருந்தேன் என்று குறிப்பிட்டார். இதை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டது டொனால்ட் ட்ரம்பின் தலையீட்டால் தான் இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது என்று இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. நரேந்திர மோடி அதை மறுத்திருந்தார். எனவே Donald Trump ஒரு சர்ச்சைகளின் நாயகராகத்தான் வருகிறார். யுக்ரைனில் ரஷ்யாவின் தாக்குதல்களையும் கட்டுக்குள்ளே கொண்டு வந்தது Donald Trump தான் என்று சொல்லி அண்மை காலமாக உரிமை கூறப்பட்டிருந்தது. இப்போது இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. இதனால் அவரை சமாதான தூதுவராக நாங்கள் கொள்ளலாமா, அமைதியின் காவலராக நாங்கள் கொள்ளலாமா, நோபல் பரிசு அவருக்கு தான் வழங்கப்பட போகிறதா என்று கேட்டால் நோபல் பரிசு அவருக்கு வழங்கப்படலாம். காரணம், அண்மை காலமாக இந்த நோபல் கமிட்டி எவ்வாறு இந்த சமாதானத்துக்கான விருதுக்கு உரியவர்களை தெரிவு செய்கிறது என்பது எங்களுக்கே சில இடங்களில் கேள்விக்குறியான ஒரு விடயமாக தான் இருக்கிறது. இதிலே மஹிந்த ராஜபக்சவை கூட நோமல் நோமல் அல்ல நோபல் பரிசுக்கு தெரிவு செய்வதாக சொல்லியிருந்தார்கள். இப்படியான விடயங்கள் இடம்பெறும் போது டொனால்டு ட்ரம்புக்கு அது வழங்கப்படலாம். அமெரிக்காவின் ஆதிக்கம் அங்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் Donald Trump ஈரானை எவ்வாறு முதலில் தாக்கியிருந்தார்? நேற்று இரண்டு நாட்களுக்கு முதல் ஈரான் மீது மூன்று அணு உலைகளின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு அதுக்கு பிறகு சரணடையுங்கள் என்று மிரட்டி இருந்தார் என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்தோம். எனவே ஒரு மிரட்டலுக்கு பிறகுதான் அடிபணிந்ததாக இதை நாங்கள் கொள்ளலாமா, இல்லாவிட்டால் ஈரான் உண்மையில் அடிபணிந்திருக்கிறதா? இப்படியான பல்வேறு கேள்விகளை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஈரான் இப்போதைக்கு வெளிப்படையாக தாங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு வந்ததாக இதுவரை அறிவிக்கவில்லை.
இஸ்ரேல் இன்று அதிகாலையில் வெளியிட்ட ஒரு தகவல், இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட வெளிவிவகார அமைச்சர் வெளியிட்ட ஒரு முக்கியமான விடயம், ஈரான் தாக்குதல்களை நிறுத்தி சமாதானத்துக்கு வருவதாக இருந்தால் தாங்களும் தயார்தான் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தது. இதேவேளை சீனா இப்போது ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் சீனாவின் உத்தியோகபூர்வமான வெளிவிவகார அமைச்சின் அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தாங்கள் ஈரானுக்கு ஒரு நேர்மையான யுத்த நிறுத்தம் வருவதாக இருந்தால் தாங்கள் ஈரானுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம் என்று. ஆனால் ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து நேற்றைய நாளில் கிட்டத்தட்ட கூட்டறிக்கை போல ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தன. ஈரான் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டுதான் இந்த சமாதானமானது கொண்டு வரப்பட வேண்டும். மற்றபடி ஈரான் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய முறைகேடான தாக்குதல்களுக்கு தாங்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இன்னொரு பக்கம் ஈரானின் ஆதரவாளர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், Donald Trump தான் இந்த சமாதான உடன்படிக்கைக்கு இல்லாவிட்டால் போர் நிறுத்தத்துக்கு அவசரப்பட்டு முன்வந்தார். காரணம், நேற்றைய நாளில் கட்டாரில் இடம்பெற்ற தாக்குதல்களுக்கு பிறகு. அந்த கட்டார் தாக்குதல்களை பற்றி தனியான காணொலி ஒன்றை தந்திருந்தேன். அதுபோல கட்டார் நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தேன். அங்கே கட்டார் நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு அடிப்படையில் நீங்கள் இந்த காணொலிகளை சமூக வலைதளத்தில் பகிர முடியாது. இது மட்டுமல்ல, அங்கே இடம்பெறுகின்ற சிறு விபத்துக்கள், கட்டாரில் இடம்பெறுகின்ற சம்பவங்களை கூட நீங்கள் பகிர முடியாது. அது கட்டார் நாட்டின் விதிமுறைகளில் ஒன்று. நேற்று கட்டாரின் டோஹா பரப்பை தாண்டி சென்ற இந்த ஈரானின் ஏவுகணைகள் சரியாக அல் உபைத் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்க விமானப்படை தளத்தை தாக்கியிருந்தன. ஆனால் இவை எவையும் உள்ளே இறங்கவில்லை. ஏவுகணைகள் கீழே வரவில் வரவில்லை. தரைமட்டத்தை அடைவதற்கு முதல் அமெரிக்காவின் தடுப்பு ஏவுகணை தடுப்பு பொறிகளால் அது தாக்கி அழிக்கப்பட்டன. கட்டார் இதற்கு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்திருந்தது என்று அண்மையில் இந்த செய்திகள் வெளியாகி இருந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த அமெரிக்க தளம் அமெரிக்காவினால் மட்டுமல்லாமல் கட்டாரின் விமானப்படை, அதுபோல பிரிட்டிஷ் ராயல் ஏர்ஃபோர்ஸ் இவை மட்டுமல்லாமல் இன்னும் பல ஐரோப்பிய நாடுகளும் தங்களது விமானப்படை தளங்களை இங்கே பராமரித்து வருகின்றன. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அமெரிக்க மற்றும் இதர நாடுகளின் சிப்பாய்கள், போர் படையினைச் சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா இந்த தனியே அல் உபைதி என்று அழைக்கப்படுகின்ற கட்டாரில் உள்ள தங்களுடைய இராணுவ தளத்தில் மட்டுமல்லாமல் வளைகுடா நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து தங்களது படைத்தளங்களிலிருந்து பெரும் பலம் உரிய ஆயுதங்களையும் அதுபோல சில படைக்கலங்களையும் ஏற்கனவே அப்புறப்படுத்தி இருக்கின்றன இந்த யுத்தம் ஆரம்பித்த பிறகு. காரணம், ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தங்களுடைய அந்த தளங்களை தாக்கலாம் என்று அமெரிக்கா முன்னெச்சரிக்கையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. நீங்கள் இப்பொழுது திரையில் பார்க்க போகின்ற இந்த படத்தின் மூலமாக கடந்த நாட்களில் ஏற்பட்ட மாறுதல்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த விமானப்படை தளத்திலிருந்து எவ்வாறு விமானங்கள் அகற்றப்பட்டன, திடீரென்று அவை காணாமல் போயிருந்தன, அமெரிக்கா உடனடியாக அதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது என்ற விடயத்தை காண்பித்திருந்தேன். நேற்றைய நள்ளிரவு காணொலியில் ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தேன். அதிகாலை வேளையில் வந்த காணொலி. அமெரிக்கா தன்னுடைய பி டூ விமானங்களை இந்த உபைத் அல் உபைத் தளத்திலிருந்து கொண்டு வரவில்லை. அது மிசூரியிலிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி வந்து தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தின. அமெரிக்கா அதில் தன்னுடைய பாதுகாப்பில் மிகுந்த கவனமாக இருந்தது. ஆனால் நேற்று ஈரான் நடத்திய இந்த தாக்குதல்கள் ஒரு முன்னெச்சரிக்கையாக அமெரிக்காவின் தளங்கள் இனி தாக்கப்படலாம், இதன் மூலமாக பொதுமக்கள், அதாவது அந்த நாடுகளில் உள்ள பொதுமக்களும் தாக்கப்படலாம் என்ற அடிப்படையில் அமெரிக்காவுக்கு மத்திய கிழக்கில் எதிர்ப்பு வரக்கலாம், உங்களுடைய படைத்தளங்களால் தான் எங்கள் நாடுகள் தாக்கப்பட்டன என்ற எதிர்ப்பு வரலாம் என்ற அடிப்படையில் தான் அவசரமாக இந்த யுத்த நிறுத்தத்துக்கு இரண்டு நாடுகளை நெருக்கி தள்ளியிருப்பதாகவும் ஒரு பேச்சு ஒன்று இருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் ஒன்று என்று ஹவுதி, அதாவது தெற்கு யெமனில் தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்தி வருகின்ற ஹவுதி போராளிகளும் ஈரானின் தனிப்பட்ட கதாநாயகத்தனமான ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை பாராட்டியிருக்கிறார்.
ஈரானுக்கு ஒரு பக்கம் ஆதரவு பெருகி வருகிறது. ஆனால் பல பேரும் வர்ணிப்பதை போல இது ஒரு யுத்த நிறுத்தம், ரஷ்யாவும் குதிக்கிறது, அதுபோல சீனாவும் ஈரானுக்கு ஆதரவாக குதிக்கிறது என்றெல்லாம் நாங்கள் இதை பெரிய அளவில் கொண்டாடக்கூடாது. எங்களது நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் போதும் இதைவிட குறைவான ஆயுதங்கள் தான் பாவிக்கப்பட்டன. ஆனால் நேற்றைய நாளில் கட்டாரின் டோஹாவில் திடீரென்று உள்ளே விழுந்த குண்டுகள் போல ஒரு சில குண்டுகள் செயலிழந்து தாக்கி அடிக்கப்பட்டதன் அடிப்படையில் விழுந்திருந்தன. கட்டார் நகரப்பகுதியில் விழுந்த நம்மவர்கள் பல பேர் பார்த்திருந்தார்கள், புகைப்படம் எடுத்து பகிர்ந்து கொண்டார்கள். எனக்கு பகிரப்பட்டவை செய்தியின் அடிப்படையில் அது உங்களுக்கான முழுமையான பாதுகாப்பானது, யாரிடமிருந்து வந்தது என்ற விடயங்களும் வெளிப்படுத்தப்படாது. நேற்று இது இப்போது நீங்கள் திரையில் பார்ப்பது கட்டார் நகரப்பகுதியில் இந்த ஏவுகணை தடுப்பு பொறியின் மூலமாக தாக்கி அடிக்கப்பட்ட ஈரானின் ஏவுகணைகள். எனவே கட்டார் சொல்வதைப் போல, இல்லாவிட்டால் அமெரிக்காவின் படைத்தளம் சொன்னதைப் போல தங்களது அந்த படைத்தளத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்று இப்போது வெளியான ஒரு செய்தி, இஸ்ரேலின் ராணுவம் அறிவித்திருக்கிறது, ஈரான் இன்றைய நாளில் நடத்திய ஏவுகணை தாக்குதலின் மூலமாக தங்களில் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக இப்போது அவர் சொல்லியிருக்கிறார். அதேவேளையில் ஈரானின் ஜனாதிபதியும் நேற்றைய நாளில் கட்டாரின் தலைவருக்கு இந்த ஏவுகணை தாக்குதல் குறித்து தன்னுடைய வருத்தத்தை, மனமார்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இது கட்டார் மீது தங்களுடைய கோபமோ கட்டார் மக்கள் மீதான தங்களுடைய தாக்குதலோ கிடையாது, மாறாக அமெரிக்காவின் படைத்தளத்துக்கு தாங்கள் விடுத்த எச்சரிக்கை தாக்குதல் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதேவேளையிலே இப்போது உண்மையாக Donald Trump சொன்னது போல இது போர் நிறுத்தம் தானா, இல்லாவிட்டால் இரண்டு நாடுகளும் தங்களுக்கு இடையில் கோபத்தை எங்கேயாவது தீர்த்து கொள்ளுமா? எல்லையில் உள்ள அத்தனை ஏவு தளங்களுக்கும் அதுபோல இஸ்ரேலின் காவல் படையினருக்கும் ஏற்கனவே தங்கள் தங்கள் தலைவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்து விட்டார்களா அந்த கேள்வி வருகிறது. காரணம், இதுவரைக்கும் இஸ்ரேலோ ஈரானோ உத்தியோகபூர்வமாக இது போர் நிறுத்தம் என்று அறிவிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது இன்றும் இஸ்ரேல் காசாவின் மீது நிவாரணங்களை தேடி நிற்கின்ற மக்கள் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. எண்பது பேர் கொல்லப்பட்டுகின்றார்கள். இதற்கு Donald Trump எதுவும் செய்ய மாட்டாரா? இது மக்களது நியாயமான கேள்வி, உண்மைதானே? அமைதியின் காவலராக இருக்கின்ற Donald Trump தன்னுடைய சுயநலம் கருதியும் இல்லாவிட்டால் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இதர நாடுகளுக்கு எண்ணெய் போக்குவரத்தானது தடைப்பட்டுவிடும், எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும் என்ற அடிப்படையில் பொருளாதார நலனை கருத்தில் கொண்டு அங்கே போர் நிறுத்தத்தை கொண்டு வருகிறார். காசாவின் மீதான தாக்குதல்களை ஒரு மனிதாபிமானியாக, உண்மையான அமைதி விரும்பியாக இருந்தால் அந்த தாக்குதல்களை நிறுத்தலாம் தானே என்று பல பேர் கேட்கின்றார்கள். இப்போது இந்த நாளில் ஜிஹெச்எஃப் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நிவாரணம் கோருகின்ற காசாவில் உள்ள ஹியூமனிடேரியன், அதாவது மனித நேயத்துக்கான இடங்களில் மட்டும் நாட் மொத்தமாக நானூறு பேருக்கு மேலே, என்றோடு சேர்த்து நானூறு பேருக்கு மேலே கொல்லப்பட்டுகிறார்கள் என்பது கவனிக்கக்கூடியது. ஒவ்வொரு நாளும் பசியோடு வாடுகிற அந்த குழந்தைகளின் பசியை தீர்க்க வரிசையிலே நிற்கின்ற இன்னும் சில குழந்தைகள், தாய்மார், அதுபோல எந்த விதத்திலும் ஆயுதம் தூக்கி அறியாத அப்பாவி பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று எண்பது பேருக்கு மேலே இந்த தாக்குதல்கள் காரணமாக கொல்லப்படுகின்றார்கள். அதில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் புகைப்படங்களை பார்க்கும் போதெல்லாம் இதயம் பதறுகிறது. முள்ளிவாய்க்கால் எங்களுக்கு முள்ளிவாய்க்காலில் எங்களுக்கு இதுதான் நடந்தது. இறுதிக்கட்ட யுத்தத்தில் மட்டுமல்ல, முன்பிருந்து வடக்கிலும் கிழக்கிலும் யுத்தத்தினால் எம் மக்கள் இவ்வாறு தான் கொல்லப்பட்டிருந்தார்கள். இலங்கையில் இடம்பெற்ற தாக்குதல்களின் போது நாங்கள் அனுபவித்த அதே விதமான வேதனைகளை தான் அந்த மக்கள் அனுபவிக்கின்றார்கள். எனவே இந்த வேதனைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதை நாங்கள் சந்தோஷமாக இல்லாவிட்டால் ஏதோ ஒரு விதத்தில் இந்த அவலத்தில் ஏட்டிக்கு போட்டி காண்பது போல இஸ்ரேலில் இத்தனை மக்கள் பலி, காசாவில் இத்தனை மக்கள் பலி என்று ஸ்கோராக சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. இந்த யுத்தம் எப்படியாவது முடிவுக்கு வர வேண்டும். யுத்தம் முடிவுக்கு வருவதோ இல்லையோ, அது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் போட்டி இல்லாவிட்டால் ஆயுத போட்டியாக கருதலாம். காசா பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கான முடியுமான அழுத்தங்களை எல்லா நாடுகளும் சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதை இங்கே தெரிவிக்கிறோம்.
இந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் கொல்லப்பட்ட எண்பது பேரில் ரஃபாவில் மட்டும் இருபத்தேழு நிவாரணம் தேடி வந்தோர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரேலிய இராணுவத்தினால் நடத்தப்பட்ட தாக்குதல்கள். எனவே இந்த தாக்குதல்கள் எப்போது நிறுத்தப்பட போகின்றன என்ற கேள்வியைத்தான் உலகம் இப்பொழுது எழுப்பியிருக்கிறது. உலகத்தின் முழுமையான பார்வை இப்பொழுது இஸ்ரேலின் மீதும் ஈரானின் மீதும் இருக்கிறது. அமைதி தொடர்ந்து காக்கப்படுமா, இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல்கள் ட்ரம்பின் சொல்லையும் கேளாமல் நடத்தப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. இஸ்ரேல் காசாவிலே மட்டும், இது ஒரு முக்கியமான தரவு, இந்த தரவை கவனித்துக் கொள்ளுங்கள். இஸ்ரேல் ஈரானோடு போரை ஆரம்பித்தது பன்னிரண்டு நாட்களுக்கு முதல். இந்த பன்னிரண்டு நாட்களில் மட்டும் எண்ணூற்று எழுபது பலஸ்தீனர்கள் காசாவிலே கொல்லப்படுகிறார்கள். அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினர் அல்ல, பலஸ்தீன பொதுமக்கள், அப்பாவிகள், மனிதர்கள், பெண்கள், குழந்தைகள், இவர்கள் அத்தனை பேரும் கொல்லப்படுகிறார்கள். இதை தடுப்பதற்கோ இல்லாவிட்டால் இதற்கு எதிராக குரல் கொடுக்கவோ சீனா, ரஷ்யா கூட இல்லை. அமைதியை கொண்டு வருவோம், அமைதியை நிலைநாட்டுவோம் என்று இலங்கையிலே பேசுகின்றவர்கள் நேற்றைய நாளில் போராட்ட முறை நடத்தியிருந்தார்கள். இலங்கையின் அரசு தரப்பைச் சேர்ந்தவர்கள். அங்கே அமெரிக்கா, இஸ்ரேல் என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் பலஸ்தீனத்தில் நடக்கின்ற யுத்தத்தையும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நிறுத்துமாறு சொன்னார்கள். அப்படியாக இருந்தால் வானத்திலிருந்து திடீரென்று யாராவது வந்து குண்டு போட்டு விட்டு போகின்றார்களா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதுபோல டொனால்ட் ட்ரம்பும் இப்பொழுது போர் நிறுத்தம், சமாதானத்தை பற்றி பேசுபவர் காசாவில் இடம்பெறுகின்ற தாக்குதலை நிறுத்துமாறு என்று நான் ஒரு காணொலி காண்பித்தேனே, அந்த காணொலி போல அவர் திட்டியதாக இல்லை. இதுதான் மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். டொனால்ட் ட்ரம்ப் மீது விமர்சனம் வைப்போரும் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவு தெரிவிப்போரும் கேட்க வேண்டிய விடயம். அவதானித்திருப்போம் இந்த விடயங்கள் எவ்வாறு தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று. நாங்கள் இப்பொழுது இலங்கை செய்திகளுக்கு செல்வோம். இதே போன்ற ஒரு அவலத்தை தான் இலங்கை கடந்து வந்தது கடந்த காலங்களில் செம்மணியில் என்று சொல்லி நாங்கள் அவதானிக்கிறோம். செம்மணியில் இடம்பெற்ற மனித படுகொலைகள், அதுக்கு பிறகு அது மூடி மறைக்கப்பட்ட விதம், அரசாங்கத்தினால், இராணுவத்தினரால், அங்கே நிலை கொண்டிருந்த அரசாங்கத்தின் பிரதிநிதிகளாக இருந்த இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட அட்டூழியங்கள். இந்த செம்மணி புதைகுடி விவரங்கள் வெளிப்படையாக கொண்டு வரப்பட வேண்டும். சர்வதேச நீதி இதற்காக கோரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இடம்பெற்று வருகின்ற அணையா தீபம் தொடர் போராட்டம் இந்த இரண்டாவது நாளாக இங்கே முன்னெடுக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பான மனித புதைகுடி தொடர்பான விசாரணைகள் சரியான முறையில் சர்வதேச தரத்தில் மேற்கொள்ளப்பட்டு அது தொடர்பான நீதி முன் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளில் நடத்தப்பட்ட இரண்டாவது நாள் போராட்டத்தின் ஒரு சில காட்சிகள்.
இந்த செம்மணி மனித புதகுழி தொடர்பான இந்த இடங்களுக்கு மிக அண்மையிலே இந்த புதிய மனித புதகுழியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் கட்டளையின் பிரகாரம் அதனை ஆய்வு செய்வதென நீதிமன்றம் முடிவெடுத்தது. இந்த நிலைமையில் அதற்காக ஆரம்ப கட்டமாக அவர்களையும் நீதவான் அவர்களையும் இதனோட என் சார்பாக சட்டத்தரணிகளையும் மனித உரிமை சட்டத்தரணிகளையும் இணைத்ததாக ஒரு பிரதேச செயலகத்தினுடைய செயலாளருமான உள்ளடங்களாக ஒரு குழு தீர்மானிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு முதல் கட்ட ஆய்வுக்கான விண்ணப்பம் கோரப்பட்டு படுகொலையுடன் தொடர்பட்டதாக இந்த மனித புதகுழிகளும் இருக்கலாம் என நாங்கள் ஐயப்படுகின்றோம். எனவேதான் இதனுடைய வழக்காளியாக
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த அணையா தீபம் என்ற இந்த கவனஈர்ப்பு போராட்டம், அணையா விளக்கு என்ற போராட்டம் நேற்று நாள் முதல் மக்கள் செயல் என்ற அமைப்பினால் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. நேற்றும் ஏராளமான மக்கள் திரண்டிருந்தார்கள், தங்களது அஞ்சலிகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள், இந்த போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இன்றைய நாளிலும் இந்த போராட்டத்தின் யாழ்ப்பாண வடவை அண்மித்த செம்மணி பகுதியில் நேற்று மாலை இந்த அணையா தீபம், நேற்று காலையில் பத்து பத்துக்கு அணையா தீபம் ஏற்றப்பட்டு இந்த போராட்டம் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. நேற்று செம்மணி தொடர்பான கதை வாசிப்பு நிகழ்வும் அதைத் தொடர்ந்து இரவு ஆவணப்படம் திரையிடலும் இடம்பெற்றது. இன்றும் மக்கள் அமைதி வழியில் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். இந்த போராட்டத்தின் மையமாக அமைந்துள்ள அணையா தீபத்துக்கு எண்ணெய் மற்றும் மலர் அஞ்சலி செலுத்துவதற்காக மலர்களை வழங்குமாறு ஏற்பாட்டாளர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பான செம்மணி புதைகுழி சம்பவம் தொடர்பான நீதிக்கான மக்களின் நீண்டகால இயக்கத்தை இந்த போராட்டம் மீண்டும் ஒரு முறை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த போராட்டத்தில் நாளைய நாளில் இடம்பெறுகின்ற நிகழ்வு தொடர்பாக இந்த ஊடக சந்திப்பு ஒன்றும் அது தொடர்பான விளக்கம் ஒன்றும் இடம்பெற்றது. அந்த ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான இளைஞர் இது பற்றிய விடயங்களை இப்பொழுது எங்களுக்கு தெரிவிக்கிறார்.
வணக்கம். இன்றைய தினம் அணையா விளக்கு போராட்டத்தின் இரண்டாவது நாள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வழமை போலவே நேற்றைய தினம் போல இன்றைய தினமும் இந்த போராட்டம் தொடர்ந்த நிலையிலே நாளைய தினம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் திரு வோல்டர் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார். அதனை கருத்தில் கொண்டு நாளை காலை
இந்த சர்வதேச நீதி கோரி இடம்பெறுகின்ற நாளைய நாளின் நிகழ்வுகள் குறித்து அந்த ஒலி குறிப்பானது ஒலி ஓசை கொஞ்சம் குறைவாக இருப்பதன் காரணமாக அதை பற்றிய விடயங்களை சுருக்கமாக உங்களுக்கு தருகிறேன். இந்த அணையா விளக்கு போராட்டம் நேற்று ஆரம்பித்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதிலே அரசியல் தரப்பினர், பொது அமைப்புகள், பல்கலை மாணவர்கள், வர்த்தகர்கள் என பல தரப்பட்டவர்களதும் ஆதரவு அதிக அளவில் கிடைத்ததாக இந்த எதிர்பார்த்த இலக்கை போராட்டம் அடைந்திருப்பதாகவும், ஆனால் இன்னும் சர்வதேச நீதி கோரி நடத்தப்படுகின்ற போராட்டத்தின் அடிப்படையில் இப்போது நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வர இருக்கிறார் மனித உரிமைகள் ஆணையாளர், ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டாக். அவர் வருகின்ற வேளையில் அவர் செம்மணி பகுதிக்கு விஜயம் செய்தால் அவரிடம் கையளிக்கப்படுவதற்கான மனு ஒன்றும் இந்த விடயம் தொடர்பான தெளிவாக்கல் ஒன்றும் இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த இரண்டு தினங்கள் போல நாளைய தினம் மூன்றாவது மறுதியமான நாளிலும் காலை பத்து பத்துக்கு அகவணக்கம், அதைத் தொடர்ந்து மலர் அஞ்சலி செலுத்தலோடு ஆரம்பிக்கின்ற போராட்டம் மதியம் பனிரெண்டு மணிக்கு புதைக்குடியில் இருக்கின்ற சித்துப்பாத்தி மயானத்திலிருந்து ஆரம்பித்து செம்மணி வீதி வழியாக ஊர்வலம் சென்று ஐக்கிய நாடுகளின் வதிவிட பிரதிநிதியின் அலுவலகம் வரை சென்று அங்கு ஒரு மனுவை அவர்கள் கையளிக்க இருக்கின்றார்கள். இந்த நேரம் குறித்த ஊர்வலம் செல்லும் வழியில் தியாகி திலீபனின் நினைவிடத்தில் சுடரேற்றி அக அஞ்சலி செலுத்தப்படும் என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு ஏற்கனவே அவர்கள் அமைதியான முறையில் இந்த போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்படுகின்றது. போலீசாரின் தடைகள் ஏதாவது இருந்தால் அதை நிச்சயமாக சட்டத்தின் அடிப்படையிலே இவர்கள் தாண்டி செல்வதற்கான அனுமதியை அநேக இந்த விடயத்தில் சம்பந்தப்படுகின்ற அத்தனை பேரும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்ற முக்கியமான விடயம். இதேவேளையிலே நாளைய தினம் முன்னெடுக்க உள்ள இந்த ஊர்வலமானது மனித சங்கிலி முறையில் யாருக்கும் இடையூறு இல்லாத வகையில் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி ஏற்பாட்டாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அனைத்து தரப்பினரது ஆதரவையும் அவர்கள் வேண்டியிருக்கின்றார்கள். அதுபோல இந்த அணையா விளக்கு காற்றோடும் நீருடனும் கலக்கப்பட்டு இந்த மூன்றாவது நாள் போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரும் என்று அறிவிக்கப்படுகிறது. நல்ல விடயம், இது கட்டாயமாக வெளிப்படுத்த வேண்டிய ஒன்று. அனைத்து தரப்பினரது ஆதரவும் இதற்கு வழங்கப்பட வேண்டும். காரணம், இது ஒரு நியாயம் கோரிய போராட்டம், நீதி வேண்டிய போராட்டம். யாரும் இதற்கு உரிமை கோர முடியாது. இது மக்களால், மக்களது இயக்கத்தினரால் ஒன்றுபட்டு நடத்தப்படுகின்ற போராட்டம். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து நேற்று மட்டக்களப்பில் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த மக்களுக்கான இந்த போராட்டமாக இடம்பெறுகின்ற விடயம், செம்மணியில் இந்த அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் நேற்று மட்டக்களப்பு உந்தாச்சி மடம் கோட்டைக்கல்லாறு பாலத்தருகிலே இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஆதரவோடு நிகழ்த்தப்பட்ட இந்த நிகழ்விலே பொதுவாக பொதுமக்கள் பலவேறும் கலந்து கொண்டு தங்களது எழுச்சிமிகு போராட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். குறிப்பாக எலும்பு எச்சமாய் ஈழத்தின் கதை சொல்கிறோம் என்று சொல்லி குறிப்பிட்டு பதாகைகள் இங்கே காணப்பட்டிருந்தன. அதுபோல அணையா விளக்கு தனியா இலக்கு என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். நல்ல விடயம். இப்படியான போராட்டங்கள் அநேக இடங்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் கொண்டு வரப்பட வேண்டும். பொதுவாக எங்கள் நாட்டில் இருக்கின்ற மிக பெரும் சாபக்கேடு என்னவென்று சொன்னால், வடக்கில் இடம்பெறுகின்ற போராட்டம் பற்றி தெற்கிலோ இல்லாவிட்டால் கிழக்கிலோ, சில இடங்களில் கிழக்கிலோ மலையகத்திலோ அதை பற்றி பொருட்படுத்தல் கிடையாது. மலையகத்தில் இடம்பெறுகின்ற காணி உரிமை கோரி போராட்டம், வேதன உயர்வுக்கான போராட்டங்கள் இடம்பெறும் போது மற்ற இடங்களில் உள்ளவர்கள் எங்களுக்கு என்னன்னு சொல்லி இருந்து விடுவார்கள். எப்போது ஒன்றுபட்டு ஒரு சமூகமாக, ஒரு இனமாக நாங்கள் எங்களது குரலை எழுப்புகிறோமோ, குறைந்தபட்சம் ஒரு மொழி பேசுவோராக எங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோமோ, அப்போதுதான் எங்களுக்காக காசாவுக்காக குரல் கொடுக்கவோ, இல்லாவிட்டால் ஈரானுக்காக குரல் கொடுக்கவோ, சர்வதேச நாடுகளில் இடம்பெறுகின்ற போராட்டங்களுக்கு குரல் கொடுக்கவோ கூடிய மனிதம் என்ற ஒரு உரிமை வந்து சேர்கிறது என்பதை தயவு செய்து மனதிலே கொள்ளுங்கள். இதே போல இன்னும் ஒரு முக்கியமான போராட்டம், தங்களது இலக்கு வேண்டி தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போராட்டம், இந்த காணி உரிமைக்கான ஒரு போராட்டம். தங்களது காணிகளை இந்த காணிக்கான உறுதிகளை எடுத்து வந்து இந்த நடத்திய இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் மக்கள் இந்த நாளில் ஒன்றுபட்டு தங்களுடைய போராட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த போராட்டமானது உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள தங்களது காணிகளை விடுவிப்பதற்கான போராட்டம். இந்த மக்கள் நான்காவது நாளாக இந்த போராட்டத்தை முன் தொடர்ந்து நடத்தியிருந்தார்கள். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் அமைந்துள்ள உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி மக்கள், இந்த காணி உரிமையாளர்கள் இந்த போராட்டத்தை இன்று செவ்வாய்க்கிழமை நான்காவது நாளாக நடத்தியிருந்தார்கள். இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று உணவு சமைத்து அங்கே இருந்தே போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த போராட்டத்திலே சிறுவர்கள் கலந்து கொண்டார்கள். இரண்டாவது நாளிலே அவர்கள் தொடர்ந்து பாடசாலைகளுக்கு செல்கின்ற சிறுவர்களை தவிர ஏனைய நேரங்களில் அந்த சிறுவர்களும் வந்து இந்த போராட்டத்திலே இணைந்து கொள்கிறார்கள். இந்த தங்களது நிலங்களுக்கான உறுதி கடிதங்களை, காணி உறுதி பத்திரங்களை இன்று கொண்டு வந்து காட்சிப்படுத்த இருந்தார்கள் ஊடகங்களுக்கு. தங்கள் சட்டபூர்வமான உரிமைகளை நிலைநாட்டும் விதமாக கவன ஈர்ப்பில் இன்றைய நாளில் ஈடுபட்டவர்கள் மயிலிட்டி, பலாலி, அந்தோணிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள். இந்த மக்களோடு கத்தோலிக்க மதகுருமார், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் மற்றும் மலையக மக்கள் சார்ந்த பொது அமைப்புகள் பிரதிநிதிகளும் இதில் இணைந்து கொண்டார்கள் என்பது மிக திருப்தியான விடயம். அதாவது இப்போது மக்கள் ஒன்றுபடுகின்றார்கள், எல்லைகளை கடந்து அனைவரும் ஒன்றுபடுகின்றார்கள் என்பது கவனிக்கக்கூடியது. இந்த போராட்டத்துக்கும் ஒரு தீர்வு ஒன்று, நிரந்தர தீர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்பதே இந்த மக்கள் போராட்டத்தின் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. முடிந்தவரை இதை ஊடகங்கள் மூலமாக கொண்டு செல்லுங்கள். அதுபோல தனிப்பட்ட முறையில் நீங்களும் உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பலருக்கும் இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவியாக இருங்கள் என்பதுதான் நாங்களும் வேண்டுகின்ற ஒரு முக்கியமான விடயம்.
இன்று கொழும்பிலே மீண்டும் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த மாலை வேளையில் பொருளை பகுதியில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் வழமை போல இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேரால் நடத்தப்பட்டது. இதனால் யாருக்கும் எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இப்பொழுது பொருளை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. அதுபோல பண்டாரவடையில் வர்த்தக நிலையம் ஒன்றில் மின்சாரத்தை துண்டிக்கச் சென்ற ஒரு மின்சார சபை ஊழியர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இன்னும் ஒன்று, இந்த இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அண்மையில் இடம்பெற்ற பகுடிவதை சம்பவம் தொடர்பாக இருபத்தி ரெண்டு பேர் இப்பொழுது மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த மாணவர்கள் ஏ இந்த இருபத்தி ரெண்டு பேர் இப்போது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. தேசபந்து தென்னக்கோன் இப்போது அதிகமாக தேடப்பட்டு வந்த செய்திகளில் இருந்து ஒரு முக்கியமான நபர், முன்னாள் போலீஸ் மா அதிபர். இவர் இருபது நாட்களுக்கு மேலேயே தப்பியிருந்தார். அவரை தேடி பிடித்து அவர் அகப்படவில்லை. அவர் எங்கே இருந்தார் என்ற கேள்விகள் எழுப்பப்பட்ட வேளையில் விசாரணைகளுக்கு இப்பொழுது பதில் வழங்கும் வேளையில் தேசபந்து தென்னக்கோன் இப்போது நாடாளுமன்ற குழுவினால் விசாரிக்கப்பட்ட வேளையில் இது தொடர்பாக அவர் தான் கிரியுல பகுதியிலே உள்ள தன்னுடைய வீட்டிலேயே இருந்ததாக இப்பொழுது அவர் சொல்கின்றார். கிரியுல இருப்பது இங்கே வடமேல் மாகாணத்திலே, அவரை தேடி இருந்தது தென் மாகாணத்திலே அவர் ஒளிந்திருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் தான் தன்னுடைய அந்த வீட்டிலே தனியாக இருந்ததாகவும் எந்த விதத்திலும் தான் மின் விளக்குகளை ஒளிரச் செய்யவில்லை, தனியே மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்திலே ஒளிந்திருந்ததாக அவர் இப்பொழுது குறிப்பிடுகின்றார். காரணம் என்னவென்று சொன்னால் அந்த மின்சார பாவனை அங்கே இடம்பெறவில்லை. அதுபோல போலீசார் தன்னை தேடி வருவார் என்ற அடிப்படையில் அதிகமான விளக்கு வெளிச்சத்தில் இருக்க தான் விரும்பவில்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகின்றார். அதே போல டபிள்யூ பதினைந்து ஹோட்டல் என்று சொல்லப்படுகிற வெலிகமையில் உள்ள ஒரு ஹோட்டல் மீது தனக்கு அந்த துப்பாக்கி பிரயோகத்தில் இவருக்கு சம்பந்தம் இருந்ததாக, இவரது ஆணையின் பேரிலே தான் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை முற்றாக அவர் மறுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது நாடாளுமன்றத்தால் நியமிக்கப்பட்ட மூன்று பேர் கொண்ட ஒரு குழு. இந்த குழுவுக்கு தலைமை தாங்குகிறார் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியான பிரீத்தி பத்மன் சூரசேன. இவர்கள் அண்மை காலமாக இந்த தேசபந்து தென்னக்கோன் தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை மேற்கொண்ட விடயம் குறித்து விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதேவேளையிலே ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் விசாரிக்கப்படுகிற ஒருவராக மாறியிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இப்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருந்த வேளையில் அவர் வெளிநாடுகளுக்கு பயணித்த பயணங்கள் தொடர்பாக, அதில் ஏற்பட்ட செலவுகள் தொடர்பாக இப்போது அண்மை காலமாக இவரது செலவுகள் மிக அதிகரித்த அளவில் இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது இந்த அரசாங்கத்தினால். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பயண செலவுகளை அதிக அளவில் பயன்படுத்தி இருந்தார் என்று குற்றம் சுமத்தப்பட்டது. இப்போது அது தொடர்பாக அவர் விசாரிக்கப்படுவார் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். விடைபெற முதல் ஒரு முக்கியமான செய்தி. நீங்கள் மத்திய வங்கியினால் வெளியிடப்படுகின்ற பல்வேறு தகவல்களை அறிந்திருப்பீர்கள். இந்த தகவல்கள் தமிழிலும் உங்களுக்கு கிடைப்பதாக இருக்கும். ஆனால் இந்த தகவல்கள் சில வேளைகளில் உங்களுக்கு எவ்வாறு இதை நடைமுறைப்படுத்துவது என்பது, இல்லாவிட்டால் எவ்வாறு வங்கிகளால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது புரியாமல் இருக்கும். அதுபோல சில மோசடி விடயங்கள், இல்லாவிட்டால் இப்பொழுது பணப்பரிமாற்ற விடயங்கள் இடம்பெறுகின்ற சில சம்பவங்கள் தொடர்பாக நீங்கள் அறிய முடியாமல் இருக்கும். அவை தொடர்பான விளக்கம் அளிக்கின்ற ஒரு கலந்துரையாடல் ஒன்று இன்றைய நாளில் இடம்பெற்றது. ஊடக செயற்பாட்டாளர்கள் மற்றும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தோம். அந்த சந்திப்பின் போது மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, கலாநிதி நந்தலால் வீரசிங்க அவர்களும் கலந்து கொண்டார். தமிழ் மொழி மூலமான விளக்கங்களுக்கான தனியான பிரிவு ஒன்றும் இப்பொழுது உருவாக்கப்பட்டு அவர்கள் முன்பிருந்தே செயல்முறையில் இருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் உடனடியாக அழைத்து விவரங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சமூக வலைத்தள பக்கங்களையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் இப்பொழுது திரையில் பார்ப்பது மத்திய வங்கியோடு நீங்கள் எவ்வகையில் தொடர்பினை ஏற்படுத்தலாம், எல்லா விதமான சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இலகுவாக ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து வழியாக அழைக்கலாம். அதுபோல மின்னஞ்சல் இருக்கிறது மற்றும் ஃபேஸ்புக் மூலமாகவும் நீங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பது முக்கியமானது. இப்பொழுது டிஜிட்டல் மீடியாவின் அத்தனை தளங்கள் மூலமாகவும் தங்களது தகவல்களை கொண்டு வருவது மூலமாக மக்களை நிதியியல் ரீதியாக, வங்கியியல் ரீதியாக தெளிவுபடுத்துகின்ற ஒரு முயற்சியில் அவர்கள் இருக்கின்றார்கள். சர்வதேச நாணய நிதியம் தொடர்பாக இல்லாவிட்டால் இப்பொழுது நாணய மாற்று விகிதங்கள், அதுபோல இலங்கை ரூபாயின் நாணய பெறுமதி எவ்வாறு இருக்கும், இந்த பணவீக்கம் தொடர்பான விடயங்கள், அத்தனை விடயங்கள் தொடர்பாகவும் மக்களுக்கு தெளிவூட்டுகின்ற மிக முக்கியமான பணியில் அவர்கள் ஈடுபட்டுகின்றார்கள் என்பது கவனிக்கக்கூடியது. நான் தொடர்ந்து வரும் நாட்களில் அது பற்றிய சில முக்கியமான குறிப்புகளையும் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விடயங்கள். இறுதியாக மத்திய கிழக்கு பகுதியிலிருந்து ஏதாவது புதிய செய்திகள் இருந்தால் ஆபத்தான செய்திகள் என்பது கிடையாது. ஆனால் இஸ்ரேலைச் சேர்ந்த ட்ரோன் ஒன்று இப்பொழுது தென் லெபனானில் விழுந்திருப்பது பற்றிய ஒரு செய்தியை தென் லெபனான் உறுதிப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த செய்திகள் Donald Trump இரண்டு தரப்புகளும் யுத்த நிறுத்தத்தை மீறுகின்றன என்று சொல்லி குற்றம் சுமத்திய பிறகு இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக இங்கே தெரிகிறது. அது இஸ்ரேல் இரண்டு தரப்புகள் இன்றைய நாளில் இந்த யுத்த நிறுத்தத்தை மீறியிருப்பது பற்றிய செய்திகள் வெளியாக இருக்கும் வேளையில் இது தற்செயலாக விழுந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. வெடிப்பொருட்கள் அதிலே இருக்கவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வரும் நாட்கள் இல்லாவிட்டால் தொடர்ந்து வரும் மணித்தியாலங்களில் வருகின்ற புதிய செய்திகளுக்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.